السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ரபியுல் அவ்வல் மாதம் பதினோராம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை தக்வா செய்வதுதான் உங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே, மக்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசம் கொள்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் பின்பற்றினால் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசம் கொள்வான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரானின் முப்பத்தி ஓராவது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். எனவே நமது வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைக்கு உட்பட வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அதை நமது பேச்சுக்களாக இருந்தாலும் நடவடிக்கைகளாக இருந்தாலும் பண்பாடுகளாக இருந்தாலும் அது நபி அவர்கள் காட்டிய முறைக்கு உட்படும் என்றால் அதனூடாக நபியுடைய நேசத்துக்குரியவர்களாக நாம் மாறுவதோடு அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடியவனாக மாறுவான் என்று இந்த திருக்குர்ஆன் வசனம் கூறுகின்றது. அந்த வகையிலே இஸ்லாம் நமக்கு எல்லா விதமான வழிகாட்டல்களையும் நற்பண்புகளையும் வாழ்க்கையிலே முன்னேறக்கூடிய அனைத்து விதமான செயல்களையும் தெளிவாக எடுத்து காட்டி இருக்கின்றது. அந்த வகையிலே
ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஃமினை, இன்னும் ஒரு முஸ்லிமை கேவலமாக கருதுவது, ஏளனமாக கருதுவது என்பது ஒரு கெட்ட விடயமாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிம் என்பவன் அவனுடைய உயிர், அவனுடைய பொருள், அவனுடைய மானம் என்பது கௌரவமானது. இந்த கௌரவத்துக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த செயலிலும் யாருக்கும் ஈடுபடுவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கவில்லை. எனவே அந்த முஸ்லிம் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும், எந்த தரத்தில் இருந்தாலும், அவன் முஸ்லிம் என்பதற்காக அவனுக்குரிய கௌரவம், மகிமை, அந்தஸ்தை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். இஸ்லாம் அதற்கான வழிமுறைகளைத்தான் இது அனுமதிக்கப்பட்டது, இது தடுக்கப்பட்டது, இது ஆகுமானது என்றெல்லாம் எதற்காக வைத்திருக்கின்றது என்றால், இந்த துருவி துருவி ஆராய்தல் என்பது உண்மையிலே நம்மிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விரும்பத்தகாத ஒரு செயலாக இருக்கின்றது என்பதை இஸ்லாம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. எனவே ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அவனுடைய தனித்துவமான விடயங்களில் விளையாடுவது, தனித்துவமான விடயங்களை நாம் சீர்குலைப்பது என்பது நமக்கு இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் மாயிதாவின் நூத்தி ஒன்னாவது வசனத்திலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, லா தஸ்அலு அன் அஷ்யா, நீங்கள் பல விடயங்களை பற்றி துருவி துருவி கேட்டுக்கொண்டிருக்க வேண்டாம். அந்த விடயங்கள் இன் துபுத லக்கும் தசுக்கும், நீங்கள் கேட்கக்கூடிய துருவி துருவி ஆராயக்கூடிய அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்படும் என்றால் அந்த விடயங்கள் உங்களுக்கு நோவினை தரக்கூடியதாக, உங்களுடைய மனதுக்கு விரும்பத்தகாததாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனுடைய தனித்துவத்தை எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்க வேண்டும் என்று உறுதியாக எல்லா விதமான பாதுகாப்பரண்களையும் அல் குர்ஆன் மூலமாக, நபியுடைய போதனைகள் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஹுஜராத்தின் பன்னிரண்டாவது வசனத்திலே கூறுகின்ற போது, வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம். இந்த துருவி துருவி ஆராய்தல் என்பது ஒரு மனிதனுடைய சுதந்திரத்தை, ஒரு மனிதனுடைய தனித்துவத்தை, அவனுடைய கௌரவத்தை பங்கம் விளைவிக்கக்கூடியதாக, அவனுடைய மனதை புண்படுத்தக்கூடியதாக மாறிவிடும் என்பதற்காக அல்லாஹ் மறைத்திருக்கின்ற விடயங்களிலே நீங்கள் நீங்கள் கை நுழைத்து அல்லது தேவையற்ற விடயங்களிலே உங்களை ஈடுபடுத்தி துருவி துருவி ஆராய வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுடைய குறையை மறைத்திருக்கின்றான். அது மறைக்கப்பட்டதாக இருக்கின்றது. அவைகளை வெளிக்கொண்டு கொணர்வதிலே நீங்கள் ஈடுபட வேண்டாம், அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டாம். அது அல்லாஹ் மறைத்திருக்கின்ற விடயம். ஒரு முஸ்லிம் அவன் உடல் ரீதியாகவும் அவனுடைய வீடுகள், அவனுடைய கௌரவங்கள், அதே போன்று அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய அன்றாட நடவடிக்கைகள், இவைகளெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு கௌரவமான விடயம். இவைகளிலே நாம் ஒருபோதும் தலையிட்டு அவர்களை மானபங்கப்படுத்திவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற கேவலமான செயல்களை விட்டும் ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களூடாக சஹாபாக்களுக்கு நேரடியாக எத்தனையோ விடயங்களை பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மனிதன் வீட்டில் இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும், எங்கு இருந்தாலும் அவனுடைய ரகசியமான விடயங்கள் என்பது, அவனுடைய மானம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் உறுதியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதனூடாக நாம் புரிய வேண்டிய விடயம், வெளிரங்கமான விடயத்தை வைத்துத்தான் நாம் தீர்ப்பு கொடுக்க வேண்டும். உள்ரங்கமான விடயத்திலே தலையிடுவது நமது வேலை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் உலகத்திலே அனுப்பப்பட்டிருப்பது, உலகத்திலே நான் நபியாக அனுப்பப்பட்டு மனிதர்களுடைய வயிறுகளை பிளந்து பார்ப்பதற்கோ அல்லது உள்ளங்களை உள் சென்று சோதிப்பதற்கோ நான் அனுப்பப்படவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறுகின்றார்கள். எனவே வெளிரங்கமான விடயத்தை வைத்து மாத்திரம்தான் நாம் அந்த விடயங்களில் ஈடுபட வேண்டுமே அல்லாமல் உள்ரங்கமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைத்திருக்கின்ற விடயங்களை வெளிக்கொணர்வதற்கு நாம் ஒருபோதும் முயற்சி செய்துவிடக் கூடாது. இந்த துருவி துருவி ஆராய்தல் என்பது ஒரு மனிதன் பிறருடைய குறைகளை தொடர்ந்து அவன் ஆராய்ந்து கொண்டே இருப்பது, அவன் எங்கே போகின்றான், என்ன செய்கின்றான், என்ன விடயத்தில் ஈடுபடுகின்றான் என்ற விடயங்களை நமக்கு தேவையற்ற விடயங்கள், அவனுடைய எந்த அந்தரங்க விடயமாக இருந்தாலும் நமக்கு தேவையற்ற விடயமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து அதிலே தலையிடாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு ஒரு மனிதன் துருவி துருவி ஆராய்வான் என்றால் அந்த கெட்ட பண்பின் மூலமாக தனிநபருடைய கௌரவம் பாதுகாக்கப்படுகின்றது, ஒரு குடும்பத்துடைய கௌரவம் இல்லாமல் ஆக்கப்படுகின்றது, ஒரு சமூகத்துடைய கௌரவம் அனாவசியமாக காற்றில் பறக்க விடுக்கப்படு காற்றில் பறக்க விடப்படுகின்றது. இவைகள் எல்லாம் அல்லாஹ் மன்னிக்க முடியாத, அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஹராமான விடயங்களாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான சமூக சீர்கேடுகள் ஏற்படுவதற்கு இவைகள் காரணமாக இருப்பதன் காரணமாக இந்த துருவி துருவி ஆராய்தல் என்ற கெட்ட பண்பை நம்மிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வல்லதீன யுஊதூனல் முஃமினீன வல் முஃமினாத், இறை விசுவாசிகளான ஆண்களையும் பெண்களையும் அவர்கள் செய்யாத விடயங்களை கொண்டு யார் நோவினைப்படுத்துகின்றார்களோ அவர்கள் அவதூறு செய்தவர்களாக, வெளிப்படையான பகிரங்கமான பாவத்தை செய்தவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். எனவே ஒரு மோமின் செய்யாத, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவதூறாக இட்டு கட்டுவது, அவர்களை குறை கூறுவது, அவர்களை மானபங்கப்படுத்துவதெல்லாம் நம்மை படு பாதாளத்தில் இட்டுச் செல்லக்கூடிய செயல் என்பதை உணர்ந்து இவைகளை விட்டும் நம்மை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம், துருவி துருவி விசாரிக்க வேண்டாம் என்ற இந்த வசனம் அனைத்து விடயங்களிலும் வாழ்க்கையிலே என்னென்ன விடயங்கள் இருக்கின்றதோ அனைத்தையும் பொதியக்கூடிய விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு தாய் தந்தையினராக இருந்தால் கூட அவர்களுடைய குழந்தைகள் விடயத்திலும் கூட, மகன் விடயத்திலும் கூட, மருமகள் விடயத்திலும் கூட எதுவாக இருந்தாலும் இந்த பண்பு தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. எனவே குழந்தை வளர்ப்பில் ஈடுபடுகின்ற போது கணவன் மனைவி அவர்கள் இருவரும் ஆலோசனை செய்து இதனை நாம் சீர்திருத்த வேண்டும், இவைகளை மாற்ற வேண்டும் அல்லது இவைகளை கூட்ட வேண்டும் என்று ஆலோசனை செய்யலாம். ஆனால் அந்த விடயங்கள் அந்த மனிதனுடைய தனித்துவத்திற்கு பங்கம் விளைவிக்கும் என்றால் அவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கணவன் மனைவிகளுக்கு உபதேசம் செய்கின்ற போது ஒரு கணவன் இரவு நேரத்திலே வந்து மனைவி தனது மனைவியுடைய வீட்டின் கதவை கூட அனுமதி இல்லாமல் அறியாத முறையிலே குற்றங்களை ஆராய வேண்டும், இங்கே என்ன நடக்கின்றது என்று துருவ வேண்டும் என்ற நோக்கில் அவன் இரவில் வந்து தனது மனைவியின் வீட்டை கூட தட்டுவதையும் இஸ்லாம் தடுத்திருக்கின்றது. நாம் வரக்கூடிய நோக்கம் வரக்கூடிய மனிதனுக்கு தெரியும். உண்மையிலே தவிர்க்க முடியாத காரணத்தினால் வந்திருக்கின்றேனா அல்லது எனது மனைவியை பற்றி ஆராய வந்திருக்கின்றேனா என்பது அவரவருக்கும் தெரியும். இது மனைவிக்கும் பொருந்தும். பிறருடைய தனித்துவமான விடயங்களை தலையிடுவது என்பது கணவனுக்கு எவ்வாறு தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்றுதான் மனைவியும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்திக் கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக ஒரு மனிதன் பிறருடைய குறைகளை தேடுவதிலே காலத்தை கடத்துவான் என்றால் அவன் அந்த மனிதனை அழித்து விட்டான் அல்லது அந்த மனிதன் நாசமாகி விடுவதற்கு காரணமாக ஆகிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு கணவன் மனைவியை பரிசோதிப்பதற்காக சமூக வலைத்தளங்களூடாக அல்லது தொலை தொலைபேசிகளூடாக மெசேஜ்களை அனுப்புவது அல்லது தொலைபேசியூடாக பேசுவது அல்லது தொடர்பாடுகளை ஏற்படுத்துவது, இவைகளெல்லாம் சந்தேக கண்கொண்டு அனுப்பப்படும் என்றால், சந்தேக கண்கொண்டு பேசப்படும் என்றால், கணவன் மனைவிக்கிடையிலே இருக்கக்கூடிய அந்த தெளிவான உறவுகளை அழிக்கக்கூடியதாக, நாசமாக்கக்கூடியதாக இந்த துருவி துருவி ஆராய்தல் என்ற பண்பு அமைந்துவிடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் ஒரு அறை பூட்டப்பட்டிருக்கும் என்றால் அங்கே தாயும் தந்தையும் தான் இருக்கின்றார்கள் என்றால் கூட தனது குழந்தைகள் சில நேரங்கள் வருகின்ற போது அனுமதி கேட்டுத்தான் வர வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு பழக்க வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் எடுத்து இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வலா தஜஸ்ஸஸு, துருவி துருவி ஆராயாதீர்கள் என்பது எல்லா விதமான விடயங்களிலும் அமையும். நாம் நேரடியாக ஆராய்வதாக இருக்கலாம், அல்லது சமூக வலைத்தளங்களூடாக இருக்கலாம், அல்லது தொலைத்தொடர்பு சாதனங்களூடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த கெட்ட பண்பு நம்ம நம்முடைய நடவடிக்கைகளூடாக ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை இஸ்லாம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே இன்னும் ஒரு முஃமினை அவன் நல்லெண்ணம் தான் கொள்ள வேண்டும். இவன் நல்ல மனிதன் என்ற எண்ணம் தான் ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஒரு முஃமினை பற்றி, ஒரு முஸ்லிமை பற்றி கேவலமாக எண்ணுவது, அவனை குறை கூறுவது அல்லது அவன் ஒரு இழிவானவன் என்று எண்ணுவதை நமக்கு இஸ்லாம் நமக்கு அனுமதிக்கவில்லை. ஏனென்று சொன்னால், அவ்வாறு இவன் கெட்டவன் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவனுடைய பேச்சுக்களை, அவனுடைய நடவடிக்கைகளை, அவனுடைய வியாபாரங்களை, அவனுடைய கொடுக்கல் வாங்கல்களை சந்தேக கண்கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த எண்ணம் ஏற்படுத்தும். இதன் காரணமாகத்தான் ஆரம்பத்திலே அடியிலே முளையிலே தடுத்து விடுகின்றது. நீ ஒரு முஃமினை பற்றி கெட்டெண்ணம் கொள்ள வேண்டாம் என்பதை இஸ்லாம் நமக்கு தடுத்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இவ்வாறான ஒரு எண்ணம் வந்துவிட்டால் நமக்கு தெளிவில்லாத ஒரு விடயத்தை நமது உள்ளத்திலே எண்ணி எண்ணி அவனை நாம் கவலைப்படுத்துகின்றோம். அவன் செய்யாத ஒரு விடயத்தை செய்திருப்பான் என்று எண்ணுகின்றோம். இவைகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டிய செயல். இதன் காரணமாகத்தான் இய்யாக்கும் வவ்வன்ன, உங்களுக்கு கெட்ட எண்ணம் கொள்வதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கின்றேன். இந்த கெட்ட எண்ணம் கொள்வது என்பது அதிகமான விடயங்கள் பொய் பேசக்கூடிய பேச்சாக அமையும் என்று, பொய்யான விடயமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த விடயங்கள், இந்த துருவி துருவி ஆராய்தல் என்ற விடயங்கள் ஒரு மனிதனுடைய அந்தரங்க விடயங்களை நாம் கேள்வி கணைகளை கொடுத்து எங்கே இருக்கின்றாய், என்ன செய்கின்றாய், எப்பே போகின்றாய், தேவையற்ற விடயங்கள், நமக்கு தேவையில்லாத விடயங்களை கேட்பதன் ஊடாக நாம் ஒரு எண்ணத்துக்கு, நாம் அந்த மனிதனை ஒரு ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். இவன் இவ்வாறானவன், இவன் இவ்வா இவ்வாறு செய்யக்கூடியவன். இது நமக்கு தேவையற்ற ஒரு விடயம். வெளிரங்கமான விடயத்தை வைத்து மாத்திரம் நாம் முடிவெடுப்போம். அந்தரங்க விடயங்கள் நமக்கு தேவையற்ற விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, உங்களுக்கு அறிவில்லாத ஒரு விடயத்திலே நீங்கள் அதிலே நீங்கள் பின்தொடர வேண்டாம், அது சம்பந்தமான தலையிட வேண்டாம். ஏனென்றால் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நாளை மறுமையிலே கேள்வி, பார்வை, இருதயம் அனைத்து விதமான உடல் உறுப்புகளை பற்றியும் அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. நாம் பார்த்து ஒரு விடயத்தை தீர்மானிப்பது, கேட்டு ஒரு விடயத்தை தீர்மானிப்பது, இவைகள் நமது அறிவுக்குட்பட்ட முறையில் அமையவில்லை என்றால் அதற்குரிய பாவத்தை சுமக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மனிதனையும் தான் சாரும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரு நல்ல பண்புகளில் ஒன்றுதான் நமக்கு தேவையில்லாத விடயங்களை நாம் விட்டுவிட வேண்டும். அதிலே நாம் தேவையற்ற விடயங்களை பேசி அல்லது எண்ணி நம்மை பாவத்தில் ஆழ்த்திக் கொள்ள வேண்டிய எந்த தேவையும் கிடையாது என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே, ஒரு புத்தியுள்ள மனிதனை பொறுத்தவரையிலே இது போன்ற கெட்ட பண்புகளை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். என் மூலமாக பிறர் துன்ப துன்பத்துக்கு ஆளாகக்கூடாது, என் மூலமாக ஒரு மனிதனுடைய சந்தோஷத்தை வீணடிக்க கூடாது என்ற ஒரு நல்ல பண்பை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு பிறருடைய குறைகளை தேடி தேடி திரிவதை விட்டுவிட்டு நாம் நமது குறைகளை தேடி நான் எவ்வாறு இந்த குறைகளை விட்டு தூரமாகலாம், எவ்வாறு இந்த குறைகளை விட்டு என்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு மனிதனும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நான் எனது குறையை தேடி தேடி அதிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு நான் முயற்சிப்பேன் என்றால் எனது உடலும் உள்ளமும் ஈடேற்றம் பெறும், அமைதி பெறும். இதனை விட்டுவிட்டு பிறருடைய குறைகளை தேடி திரிவதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருப்பேன் என்றால், எனது நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பேன் என்றால், எனது உள்ளத்தையும் உடலையும் நாசமாக்கி நான் ஒரு முஃமினை படுபாதாளத்தில் தள்ளிய பாவத்துக்கு நான் ஆளாகி விடுவேன். எனவே இந்த கொடிய பண்பை விட்டு, இந்த கொடிய நோயை விட்டு நம்மை பாதுகாத்து நமது குறையை நாம் தேடுவோம், நமது குறையை எவ்வாறு சீர்திருத்தலாம் என்ற எண்ணத்தில் ஈடுபட்டு நமது குறைகளை நாம் நீக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விடயங்களை வெறுக்கின்றார், மூன்று விடயங்களை உங்களுக்கு தடுக்கின்றான். அதில் முதலாவது ஆதாரமற்ற செய்திகளை கூறுவது. அவர் சொன்னார், இவர் சொன்னார், அங்கே சொல்லப்பட்டது, இங்கே சொல்லப்பட்டது என்ற செய்திகளை மக்கள் மன்றத்திலே சந்தைப்படுத்துவது என்பது மிகவும் கவனமாக ஜாக்கிரதையாக தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்று இதனூடாக எத்தனையோ சமூக சீர்கேடுகள், எத்தனையோ குடும்பங்கள் அனாவசியமாக பாதையிலே சிதறடிக்கப்பட்ட சம்பவங்களை நாம் கேள்விப்படுகின்றோம். எனவே மனைவியை பற்றி அவன் சொல்லி இருப்பான், கணவனை பற்றி இவர் சொல்லி இருப்பான். இந்த செய்திகளை கேட்டு உண்மைப்படுத்துவது, அதனை நம்பி அதற்காக நாம் முயற்சி செய்வது அல்லது வெறுப்பது, அவர்களை ஒதுக்குவதெல்லாம் பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. இரண்டாவதாக பொருளாதாரத்தை வீண்விரயம் செய்வது. தேவையற்ற விடயங்களிலே பொருளாதாரத்தை வீண்விரயம் செய்வதற்கான அனுமதி நமக்கு இல்லை. பொருளாதாரம் என்பது அல்லாஹ்வுடைய பேரருளால் நாம் அடை அடைந்திருக்கின்றோம். எனவே அதனை முறையாக பக்குவமாக செலவு செய்ய வேண்டிய முறைப்படிதான் செலவு செய்ய வேண்டுமே அல்லாமல் அதனை வீண்விரயம் செய்வது இஸ்லாம் தடுத்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் தேவையற்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பது, எனக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் தருவதனூடாக ஒன்றும் ஆக போவதில்லை. இது போன்ற விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய விடயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஈமான் கொண்டு அந்த ஈமான் உள்ளத்திலே நுழையாமல் ஒரு தளம்பல் நிலையிலே இருக்கக்கூடிய மனிதா, நீ முஸ்லிம்களுடைய குறைகளை புறம் பேசி தெரியாதே, அவருடைய குறைகளை நீ துருவி துருவி ஆராயாதே. அவ்வாறு முஸ்லிம்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய முற்படுவீர்கள் என்றால் குறை தேடக்கூடிய மனிதனுடைய குறையை தேடுவதற்கு அல்லாஹ் அங்கே முன் வந்து விடுவான். அல்லாஹ் குறைகளை தேடுவதற்கு முன் வந்து விட்டால் அந்த மனிதன் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும், எந்த பாதுகாப்பான அரணிலே இருந்தாலும் அவனை கேவலப்படுத்தக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வை சார்ந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறு குறைகளை தெரியக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டால், பிறருடைய குறைகள் நமக்கு தெரிந்துவிட்டால், உண்மையான முஃமின் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த குறைகளை உடைய மனிதனிடத்தில் சென்று முறையாக பக்குவமாக அவனுக்கு ஆலோசனை கூறி அறிவுரை கூறி அந்த பாவத்தை விட்டு அவனை அப்புறப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டுமே அல்லாமல், குறையை நான் தெரிந்து விட்டேன், எனவே இவன் இப்பேற்பட்டவன் என்ற செய்தியை நாம் மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்த்து விடக்கூடாது என்று சர்வ சாதாரணமாக நடைபெற்று விடுகின்றது. ஒரு குறை தெரிந்து விட்டால் அதுதான் அவன் உலகத்திலே பிரபல்யமாவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் ஒரு முஸ்லிமுடைய பண்பாடு, அவருடைய செயல்பாடுகள் இவைகளை ஒழுங்காக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு வழிகூறு வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே ஒரு முஃமினுடைய அந்தரங்க விடயம், அல்லாஹ்வால் மறைக்கப்பட்ட விடயங்களிலே நாம் தலையிட்டு விடக்கூடாது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எவன் ஒருவன் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கின்றானோ அல்லாஹ் அந்த மறைத்த குறை மறைத்தனுடைய மனிதனுடைய குறையை உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் மறைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உறுதி தருகின்றார்கள். எனவே பிறருடைய குறைகள் விடயத்திலே மிகவும் ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பிற மனிதருடைய குறைகள் நமக்கு தென்பட்டு விட்டால் முறையாக அறிவுரை கூறி அவைகளை அப்புறப்படுத்துவதற்கு நாம் முயற்சிப்போம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் பிறருடைய கௌரவங்களை, அவனுடைய உண்மையான நிலைகளை அறிந்து எதை இஸ்லாம் எனக்கு அனுமதித்திருக்கின்றது, எதனை இஸ்லாம் தடுத்திருக்கின்றது என்ற செய்திகளை தெரிந்து அனுமதித்த விடயங்களில் நாம் ஈடுபடுவோம். இஸ்லாம் அனுமதிக்காத எல்லா விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் சில கூட்டத்தினரை பற்றி அறிந்தவனாக இருக்கின்றேன். அந்த கூட்டத்தினர்கள் எவ்வாறென்றால், நாளை மறுமையிலே திஹாமா மலை போன்ற நன்மைகளை சுமந்து வருவார்கள். நன்மைகளை சுமந்து வருகின்ற அந்த மனிதன் இறுதியிலே அந்த நன்மைகளை எல்லாம் ஒரு செல்லா காசாக எல்லாம் மாற்றி விடுவான். பரத்தப்பட்ட புழுதி போன்று மாறிவிடும். அப்போது சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாமும் எங்களை அறியாமல் அந்த நிலையை ஆகிவிடாமல் இருப்பதற்காக அந்த கூட்டம் யார் என்று எங்களுக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், அவர்கள் உங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் உங்களை போன்றே வணக்கத்தில் ஈடுபடுவார்கள், நல்ல வேலையில் ஈடுபடுவார்கள். ஆனால் தனித்து விட்டால், பாவம் செய்வதற்கான சந்தர்ப்பம் வந்துவிட்டால் அவைகளை அற்பமாக கருதி அந்த ஹராமான விளைவில் ஈடுபட்டு விடுவார்கள். தனிமையில் இருக்கின்ற போது அவர்கள் பாவம் செய்வதற்கு அதனை ஒரு பாவமாக கருத மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய ஹராமாக்கப்பட்ட அந்த விடயங்களை ஏளனமாக இலகுவாக கருதுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பாவம் என்பது, அல்லாஹ் ஹராமாக்கிய விடயம் என்பது, நாம் தனிமையில் ஒருவனாக இருந்தாலும் சரி, நாம் சமூகமாக ஒரு தனித்துவமான குழுவாக இருந்தாலும் சரி, ஹராம் என்று வந்துவிட்டால் அவைகளை நாம் கனதியாகத்தான் பார்க்க வேண்டும். இது என் மூலமாக ஏற்பட்டு விடக்கூடாது. இது அல்லாஹ் ஹராம் ஆக்கிய விடயம். எனவே சமூகத்துக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, அதனை அரங்கேற்றுவதற்கு எல்லா விதமான வசதி வாய்ப்பு இருந்தாலும் சரி, இது ஹராம் என்பதை நாம் ஏளனமாக கருதிவிடக்கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள் என்ற இந்த பண்பு ஒரு கெட்ட பண்பாக இருக்கின்றது. எனவே இந்த கெட்ட பண்பு நமது வாழ்க்கையில் என்றும் நடந்து விடாதவாறு பிறருடைய விடயத்திலே நாம் தலையிட்டு அவர்களை மானபங்கப்படுத்தி விடாமல், அவர்களுடைய சந்தோஷத்தை அப்புறப்படுத்தி விடாமல், அவர்களுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தி விடாமல், நம்மை இஸ்லாம் எந்த வட்டத்தில் நம்மை வைத்திருக்கின்றதோ, பிற முஸ்லிமுடைய விடயத்தில் எந்த அளவுக்கு எனக்கு அனுமதித்திருக்கின்றதோ அந்த விடயங்களை மாத்திரம் செய்து இது போன்ற துருவி துருவி ஆராய்தல் என்ற கெட்ட பண்புகளும் இன்னும் என்னென்ன கெட்ட பண்புகள் இருக்கின்றதோ அனைத்து விதமான கெட்ட பண்புகளை விட்டும் பாதுகாத்து நட்பண்புகள் உடையவர்களாக நம்மை ஆக்கி நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.